வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வித்தியாசமான கேள்வி ஒரு அன்பர் கேட்டிருக்காங்க. அதற்கு அருள் தந்தை வழங்கிய பதில இன்னைக்கு பார்ப்போம். என்ன கேள்வின்னா, சுவாமிஜி, வீட்டில் தொட்டிகள்ல மூலிகைகளை வளர்க்க விரும்புகிறேன், என்ன மூலிகை வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுவாமிஜி சொல்றாங்க, மூலிகையை பற்றி ஒரு படிப்பு வேண்டும், அப்போதுதான் அதை பயன்படுத்த முடியும். நூற்றுக்கணக்கான வியாதிகளை போக்கக்கூடிய தன்மை ஒவ்வொரு மூலிகையிலும் இருக்கின்றது. ஒவ்வொரு மூலிகையிலும் சில ரசாயனங்களை இயற்கை அமைத்திருக்கின்றது. அதனால்தான் ஒரு மூலிகையை எடுத்து இதில் பொன் சத்து இருக்கின்றது என்று சொல்கிறார்கள் பாருங்கள். அந்த பொன்னை நேரடியாக எடுத்து பயன்படுத்த யாராலும் முடியாது. இப்போது பொன்னை, அதாவது இந்த கோல்டை ஹோமியோபதியில பொட்டன்சி செய்வதன் மூலமாக சுலபமாக பயன்படுத்தலாம். அதனால நம்ம உடம்புக்கு தொந்தரவு வராது. எந்த உலோகமாக இருந்தாலும் அதனுடைய நுண்ணிய அணு உடம்பில் நோயை தீர்க்கக்கூடியது. ஆனால் எந்த மெட்டலாக இருந்தாலும் அது கடைசியாக மலத்தில் போக வேண்டும் அல்லது சிறுநீரில் கலந்து வெளியாகிவிட வேண்டும். லேசாக இருக்கும் மெட்டல் மலத்தில் போகாது, இரத்தத்தோடு கலந்து சிறுநீரில் தான் வெளியாக வேண்டும். சிறுநீரகம் அதை பிடித்து வைத்துக் கொள்ளும். அதே மெட்டலை மூலிகை மூலமாக எடுத்துக்கொள்ளும் போது அது சிறுநீரகம் பிடித்து கொள்ளாது. அதனால்தான் சித்தர்கள் மூலிகையை பயன்படுத்த வேண்டும் என்று கண்டுபிடிச்சாங்க. துத்தநாகம், தங்கம் உள்ள மூலிகைகளை எடுத்து நாம பயன்படுத்தலாம்னு சுவாமிஜி சொல்றாங்க. இந்த பதில் ரொம்ப நிறைவை தந்தது. அந்த காலத்துல நான் கேள்விப்பட்ட சில விஷயங்களை இப்போ உங்ககிட்ட பகிர்ந்து கொள்றேன் அன்பர்களே. அப்போ மக்கள் தொகை குறைவு, நோயும் குறைவு, விஞ்ஞான சாதனங்களும் குறைவு. மக்கள் ஓரளவு இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து வந்தாங்க. ஆனாலும் அப்பப்ப வியாதிகள் வந்து கொண்டுதான் இருந்தது. நாடி வைத்தியர்கள் என்ன செய்வாங்கன்னா, நோயாளியோட நாடியை பார்த்து வாத பித்த கப நாடிகளில் எது அதிகமாக இருக்கு, எது குறைவாக இருக்கு அப்படியெல்லாம் பார்த்துட்டு சில மூலிகைகளை அந்த நோயாளிகளுக்கு கொடுப்பாங்க. நோயாளியும் மருத்துவரும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வார்கள். நான் அடிக்கடி நாடி பார்த்துட்டு எத்தனை வேளை எந்த மூலிகையை எந்த அளவு எந்த வயது நோயாளிகள் எவ்வளவு காலம் உண்ணலாம் என்பதை அருகே இருந்து பக்கத்துல இருந்தே அறிவுரை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பப்ப நாடி பார்க்கறதுனால அப்போ அன்றைக்கு அந்த நாடி வைத்தியம் ரொம்ப சிறப்பாகவும் வெற்றிகரமாக இருந்தது. இப்போ இன்னைக்கு விஞ்ஞானம் அதிகமாயிடுச்சு, மக்களோட உணவு பழக்கம், இயற்கையோட இணைந்து வாழ்கின்ற முறையெல்லாம் கூட மாறி போச்சு. நிறைய செயற்கையான பழக்கங்களும் செயற்கையான உணவு பழக்கங்கள் நிறைய வந்துருச்சு. அதனால வியாதிகளும் அதிகமாயிடுச்சு இப்போ. ஆனா ஹோமியோபதியில அந்த அணு அளவுல கொண்டு வராங்க. எந்த மெட்டலாக இருந்தாலும் அதை நல்ல பொட்டன்ஷி லெவலை வந்து அணுமயமாக்கி கொடுக்குறாங்க. அது நல்ல விதத்துல செயலாகுது. எந்த சைடு எஃபெக்டும் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. சுவாமிஜி அதை உணர்ந்து தான் அந்த அறிவை கொண்டும் மேலும் நமக்கு இங்க பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உடம்பே நமக்கு வேண்டிய சத்துக்களை இயற்கையிலிருந்து பெற்றுக்கொள்ளுது அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்காங்க. அதாவது உடம்பானது பசித்த உடன் உடனே உணவை போட்டு வயிறை நிரப்பி கொண்டோம் என்றால் உயிர் சக்தி அந்த வெளியிலிருந்து வர்றது தடுக்கப்படுது. இப்போ பசி எடுத்து ஒரு மணி நேரம் கழித்து உணவு உண்டோம் என்றால் உயிர் சக்தியானது, அதாவது உடம்பானது வெளியிலிருந்து பெற்றுக்கொள்ளும். வெளியிலிருந்து அப்படின்னா உயிர் சக்தி நமக்கு நான்கு வகையில வெளியிலிருந்து கிடைக்குது. எந்தெந்த வகையில் அப்படின்னா உணவிலிருந்து, காற்றிலிருந்து, கோள்களிலிருந்து வரக்கூடிய ஆற்றலிலிருந்து, பூமியின் மையத்தில் சிதைந்து கொண்டே இருக்கின்ற அடிப்படை அணுக்களிலிருந்து அந்த சக்தி மேற்பரப்பை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். இதிலிருந்தும் நமக்கு உடம்பானது உயிர் சக்தியை பெற்றுக்கொள்கிறது. இந்த நான்கு வழிகளில் உடல் உயிர் சக்தியை எப்பொழுதும் சேர்த்து கொண்டே இருக்குது. அப்போ உடல் இயக்கம் உயிர் சக்தியை அதன் செலவுக்கு ஏற்றபடியும் ஈர்த்து சேமித்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி சக்தியை நம்ம பெற்றுக்கொண்டான்னா உணர்ச்சி வசப்பட்ட நிலையில மனம் செயல்படாம அறிவு வசப்பட்டே இருக்கும். சுவாமிஜி சொல்லுவாங்க, உலக விவகாரங்கள்ல இருந்து விடுபட்டு மனம் நிம்மதியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த calcium deficiency, vitamin deficiency, iron deficiency, calcium, vitamin, இரும்பு சத்து குறைபாடு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ அந்த குறைபாடெல்லாம் சரியாகும். எப்போ? பசித்த உடனேயே உணவை சாப்பிடாம ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது தானாகவே உடம்பானது உயிர் சக்தியை இந்த நான்கு வகையில கிரகித்து கொள்ளும்னு சொல்றாங்க சுவாமிஜி.
நமக்கே இந்த அனுபவம் கிடைச்சிருக்கும். எங்கேயாவது போயிருப்போம், அந்த சாப்பாட்டுக்கு வர்ற நேரம் நம்ம எங்கேயாவது மாட்டியிருப்போம், வீட்டுக்கு வர முடியாம போயிருக்கோம். அப்போ உடம்பானது வெளியிலேருந்து இந்த நான்கு வகையிலிருந்து உயிர் சக்தியை கிரகித்து கொள்ளும் போது அடுத்து நம்ம வீட்டுக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருப்போம். சாப்பிடலான்னு நினைக்கும் போது முன்ன சாப்பிட்ட அளவுக்கு சாப்பிட முடியாது, கொஞ்சம் குறைச்சி தான் சாப்பிடுவோம். வீட்டில் கேட்பாங்க, என்ன ஏன் சாப்பிடலன்னு. இல்லை பசி எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ மனவளக்கலைக்குள்ள வந்த பிறகு சுவாமிஜி சொன்ன இந்த கருத்துக்களை நம்ம ஆழமா பதிய வைத்து கொண்டு இதை பின்பற்றி இருக்கும்போது நம்ம உடம்புக்கு வேண்டிய சத்துக்கள் தானாகவே கிடைக்கும். தேவைப்பட்டால் நன்கு தெரிந்து கொண்டு நம்ம வீட்டில் வசதி இருந்தால் அந்த துத்தநாகம், தங்க சத்து, இன்னும் தாமிர சத்து, இன்னும் என்னென்ன சத்துக்கள் நிறைந்த மூலிகைகளை உங்கள் வீட்டில் வளர்க்க முடியுமோ வளர்த்து கொள்ளுங்க. நன்கு தெரிந்த ஆசான் கிட்ட கேட்டு என்ன மூலிகைகளை வளர்க்கலான்னு வளருங்க. அதை எந்த அளவு சாப்பிடணும் அப்படிங்கிறது நம்மளோட பயிற்சியில கிடைச்ச நுண்ணறிவு அது வந்து சொல்லும். அதனால அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த சிந்தனையை இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்யலாம். இப்போ பசு இருக்குது, அதோட பாலில் என்ன இருக்கு? கால்சியம் இருக்கு. பசுவானது நேரடியாக கால்சியத்தை தேடியா சாப்பிடுது இல்லை, அது ஒரு பசும் புல்லதான் சாப்பிடுது. ஆனா ரொம்ப சாத்வீக குணங்களோட பசு இருக்குது. அதனால நல்ல சத்துக்கள் நிறைந்த பாலை தருது, நெய் வெண்ணெய் எல்லாமே தருது. மனிதர்கள் தான் சாத்வீக உணவை சாப்பிடாம ரஜோ தாமச குணத்துல மாட்டிக்கொண்டு உணவினை விஷமாக்கி கொண்டிருக்கிறார். இப்போ உணவை உண்ணும் பொழுது நாம மனவளக்கலை பயிற்சிகளை சிறப்பாக செய்து கொண்டு வரும்போது அந்த உணவிலிருந்து நல்ல நல்ல சத்துக்களை உணவானது பிரித்தெடுத்து நமக்கு வேண்டிய சத்துக்களை இயற்கையாகவே உற்பத்தி செய்துவிடும். அப்படி முடியவில்லை என்று நோய்வாய்ப்பட்டால் சில மருந்துகளை எடுத்து கொண்டு நாம உயிர் சக்தியை இன்னும் தூய்மையாக்கி வலுப்படுத்தி நம் நோயை தீர்த்து கொள்ளலாம். எனக்கு தோன்றிய இந்த சிந்தனைகளை இதில் ஏதேனும் பிழையோ அல்லது நிறையோ இருந்தால் அன்பர்கள் கூர்ந்து கேட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.